ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் வந்து ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. So any time anything can happen அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்த ஒரு அப்டேட்டு. ஸோ மாயா வந்து மிட் வீக் எவிக்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ நாளைக்கு வந்து முதல் ஆளாக மாயாவை வந்து தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பரவிட்டு இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்து ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஃபினாலே வீக் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் ஃபினாலே வீக் அன்னைக்கும் வன்மத்தை கக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கக்கலாம். எல்லாரும் ஒரு ஒரு சைடில் இருந்து இது அது இது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கானுங்க. ஒரு பக்கம் மாயா மேஜிக்ஸ் கும்பல், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மணி, தினேஷ், அர்ச்சனா, அப்புறம் வந்து விஷ்ணு இந்த கும்பல். ஸோ மாற்றி மாற்றி ரெண்டும் வந்து பேசினே இருக்காங்க. ஒன்று வந்து என்ன கலாய்க்கிறாங்கன்றாங்க, கூட ஒரு விசித்ரா வேறு சேர்ந்துக்கிட்டு எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக எங்கே இருக்காங்களோ அங்கே தான் நான் பேச முடியும், அதுக்காக போய் திருந்தா ஜென்மங்கள்கிட்ட போய் நான் அப்படி பேச முடியுமா, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வேறு வந்து திடீர்னு ஒரு ஸ்டாண்டை வந்து மாயாவுக்கு மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ ரெண்டு குரூப்பாக தான் உள்ள சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இதில் இப்போ என்ன ஒரு காமெடி அப்படின்னா, இந்த குரூப் வந்து கரெக்டாக டேரக்டர் அருண்ராஜா காமராஜ் வந்து வந்தார். இப்போ வந்தவொடனே அப்படி எல்லாம் ஒன்றாயிட்டு போய் உட்காந்து படம் பார்க்க உட்காந்துட்டாங்க. சரியா? இப்போ டீசர் வந்து போட போகிறான்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்திருக்கார் டேரக்டர். லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஹாட் ஸ்டார் சீரீஸ் வந்து பண்ணியிருக்காரு போல தெரியுது. அதுக்காக வந்திருக்காரு. எப்பா போதும்டா சாமி, நல்ல வேலைடா கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு குரூப்பும் உட்காந்து ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இது பண்ணியிருக்கான், அது பண்ணியிருக்கான், அவன் இது பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி. அது வந்து கண்டிப்பாக மைண்ட் ஸ்ட்ரெஸ் தான் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, எவிக்ஷனுக்கு வருவோம். வெள்ளிக்கிழமை ஒரு எவிக்ஷன் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து இன்ன வரைக்கும் நடக்கலை. ஸோ இனிமேல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா? மேபி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து துரத்தி அமைச்சிருவாங்க, நாளைக்கு கிளம்புங்கப்பா அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ மேபி நைட்டு வந்து ஒரு எவிக்ஷன் கேட்டு அனுப்பி விட்ருவாங்க. லைக் மைனாவை தூக்குனாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து ஒரு மிட்வீக் எவிக்ஷன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதே டவுட்டு தான் எனக்கும். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க அன்அஃபிஷியலில். பட் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது விஷ்ணுவோட அவங்களுக்கு வந்து. ஏன்னா விஷ்ணு கேம் வந்து சுத்தமாக லூஸ் ஆகிடுச்சு. அவர் வந்து தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து, அப்படி தான் கேம் ஆடிட்டு இருக்காரு. அப்படிங்கிறதுனால அவங்களோட இவங்க வந்து கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்காங்க. மணி பொறுத்த வரைக்கும் இரண்டாவது இடத்துல இருக்கார். தினேஷ் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கார். அர்ச்சனா முதல் இடத்தில் வந்து அன்அஃபிஷியலில் இருக்காங்க. அஃபிஷியலும் நமக்கு கிடைக்கிற தகவலின்படி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் வந்து லீடிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. எந்த ஒரு புள்ளி கேங் இல்லை, சில்லி கேங் வந்தால் கூட அர்ச்சனா ஒன்றும் பிடுங்க முடியாது அப்படின்ற மாதிரி க்ளீனாகவே தோணிடுச்சு. சரியா? ஸோ இது ஒரு பாயிண்ட்டு.
ஆனால் மாயா எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. மாயா மேஜிக்ஸ், மாயா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இப்போ டீம் வந்து முடிவு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கொண்டு வந்தாச்சு, ஒரு ஹேட் சம்பாதிச்சாச்சு, ஒரு டிஆர்பி எடுத்துகிட்டு வந்தாச்சு, இந்த வாரமாச்சு கழட்டி விடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டீம் வந்து பேசினாலும், இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா no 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 no, கடைசி வரைக்கும் வைப்போம், கப்பு கொடுக்குற வரைக்கும் வச்சு அந்த டிஆர்பியை க்ளூம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவில் இன்னொரு கும்பல். ஸோ இந்த ரெண்டு கும்பலும் வந்து சேர்ந்து எடுத்து யாரை முடிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ மாயாவா விஷ்ணுவா நாளைக்கு போக போகிறது வெளியே அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ மாயா விஷ்ணு நீங்கள் யார் நினைக்கிறீங்க போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு? ஓட்டுப்படி விஷ்ணுவா இல்லை மாயாவை வந்து தூக்குவாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் மிட் வீக் எவிக்ஷன் போனாட்டம் எப்படி நடந்துச்சு? ஒரு 4 பேர் தான் உள்ளே இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் வீட்டுக்குள்ளே. ரச்சிதா, சாந்தி அக்கா அந்த மாதிரி அந்த இது மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துச்சு மேலேயும் கீழேயும். அதில் வந்து கீழே போகும்போது மைனா போனாங்க, அதோட வரவே இல்லை. அடுத்து 3 பேர் வந்து இருந்தாங்க, ஒருத்தர் பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டார். அப்படிங்கிறப்ப இந்த இடத்தில் 4 பேர் இருப்பாங்களா டாப் 5ல அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது ஃபினாலே டேட்டில் 5 பேர் இருப்பாங்க. அப்போ ஒருத்தவங்களாம் வந்து வெயிட் பண்ணி போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குமா இல்லை சனிக்கெல்லாம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ யாராக இருக்கும்? மாயாதான் அப்படின்னு சொல்லி தகவல் வருது. So hope rumour to be believed இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.